அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டிசம்பர் 25 திங்கட்கிழமை. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்ருப்பீங்க. ஸோ SSC GDயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து GKல நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து மார்க் கண்டிப்பாக 10 கொஷினுக்கு மேலே வந்து நம்மளால் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு தவறான ஒரு எண்ணம். GKலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 15 கொஷினுக்கு மேலே உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ GDயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அதிகமாக கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களால் ஆன்சர் பண்ணக்கூடிய ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங், அதற்கடுத்து ரெண்டாவது வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக GK மட்டும் தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா வந்து நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து GKவை கம்மியாக படிக்கிறீங்க. ஸோ மற்ற சப்ஜெக்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே ஈக்குவல் கான்சன்ட்ரேஷன் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எல்லா சப்ஜெக்ட்லையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அதிகமான மதிப்பெண் பெறலாம். ஸோ அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து GKக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து சிம்பிளாக ஒரே புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருங்க. அதனால தான் GK வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்படை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாண்டர்டாக SSC GD plus railway, so அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த புக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து both Tamil medium and English medium வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா SSC GDக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட எல்லை வீரன் 1.0, அதே மாதிரி எல்லை வீரன் 2.0 டெஸ்ட் பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து static GK Tamil medium English medium இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து GKல நீங்கள் அதிக மதிப்பெண் பெறறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ முப்படை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? ஸோ ஜூலை மாதம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து GK marathon அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டோம். ஓகே, ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 100 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டோம். ஓகேங்களா? ஸோ அந்த 100 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2000 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஸோ டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணோம். ஓகேங்களா? ஸோ 2000 கேள்விகள் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் கேட்பாங்களோ ஸோ அந்தந்த ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் செலக்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த 100 டேஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதற்கான PDF questions வந்து பார்த்தீங்கன்னா வந்து PDF இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து உங்களுக்காக இலவசமாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் 50 நாட்களுக்கான PDF வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து இலவசமாக கொடுக்குறோம். ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த PDF download பண்ணிவிட்டு சாதாரணமாக மெனக்கிட்டு மனப்பாடம் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த PDF download பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் போட்டுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த GK marathon வீடியோஸை, ஓகேங்களா? ஸோ GK marathon videos வந்து பார்த்தீங்கன்னா வந்து Muppadai Defence Academy இருக்குது. ஓகேங்களா? எதில் இருக்குது? Muppadai Defence Academy இருக்குது. ஸோ Muppadai Defence Academy நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து So Muppadai Defence Academy home பேஜுக்கு போனீங்க அப்படின்னா ஸோ ஹோம் அப்படின்ட்டு இருக்கும். ஓகேங்களா? எப்படி இருக்கும்? ஹோம் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஹோம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோஸ் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் பிளேலிஸ்ட் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? என்னது? பிளேலிஸ்ட். ஸோ அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு GK marathon அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 132 வீடியோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த 132 வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 100 வீடியோ எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிகேக்கானது. ஓகேங்களா? Day 1, day 2, day 3, day 4, day 5 அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100 டேஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு 50 டேஸுக்கான PDF என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ கேள்விகள் இருக்குது? 1000 கேள்விகள் முதல் 50 நாட்களில் டிஸ்கஷன் பண்ணியிருப்போம். இந்த 1000 கேள்விகளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆங்கிளையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி இந்த ஆங்கிளில் நீங்கள் மட்டும் படிச்சீங்க அப்படின்னா போதும். ஸோ கண்டிப்பாக SSC GDயில் GKல என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அதிகமான மதிப்பெண்கள் பெற முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சதானம் PV Balakrishnan எதனுடன் தொடர்புடையவர்? கதகளி. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து so first Indian to recruit Indian civil service. ஓகேங்களா? யாருன்னா சத்யேந்திரநாத் தாகூர். ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த PC எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகே. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பேட்மிண்டனில் ஒரு கேமில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு வந்து கொஸ்டின், பாயிண்ட்ஸ் ஒரு கேமில் எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குன்னா 21 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து who was the first flag bearer for India in the Olympics? Purnima Banerjee. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 50 ருபீஸ் நோட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன கலரில் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃப்ளோரசன் ப்ளூ அப்படின்ற கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிளாசிக்கல் டான்ஸ்? குச்சிப்புடி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி SSC GDயில் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னென்ன ஆங்கிள் எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்களோ ஸோ எல்லா ஆங்கிளையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் எடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GK marathon என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டோம். ஓகேங்களா? அதற்கான PDF வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குறோம். ஸோ ஏன் சார் அப்போ தரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்போ தந்திருந்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு அதை யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஓகேங்களா? சிலர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, பலர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டைம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ GK marathon அப்போ போட்டோம், அதற்கான PDF தரத்துக்கான ரைட் டைம் இது அப்படின்றதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தரோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா SSC GDக்கு கிளாஸஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரி பண்ணணும் அப்படின்னா வந்து 7200400395 or 398 அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய குவாரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த PDF நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் விடுறோம். ஓகேங்களா? ஸோ அதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 1ஆம் தேதி உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ புத்தாண்டை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது பார்ட் 2 வந்து உங்களுக்கு என்னது இலவசமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.